Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். தேடுவதை நிறுத்துங்க, தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் துர்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோவிந்தராஜன், அம்மா சுசீலா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
இவங்களுக்கு தான் வரன் பார்க்குறோம்.
சரி
எங்களுக்கு ஒரு அன்பான குடும்பத்தில் என் மகளை மகள் மாதிரி பார்த்துக்கிற குடும்பத்திலேருந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்க நல்ல ஒரு வரன் எங்களுக்கு தேவை.
சரி, Excellent, right, okay,
நாங்கள் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அகமுடையார், துளுவேலார் அகமுடையார்.
சரி,
இதில் இருந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு வந்து எங்கள் பொண்ணை மகள் மாதிரி ப பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் வேணும்.
சரி,
நல்ல குடும்பம், அன்பான பாசமான குடும்பம்.
ஓகேம்மா, அதே மாதிரிம்மா நிறைய நல்ல பசங்க இருக்கிறாங்க. Right, okay. Durga, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் எம்சிஏ முடிச்சுட்டு இப்போ டேட்டா அனலிட்டிக்ஸ் கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி
ஐடி ஜாப் தேடிட்டு இருக்கேன் நான்.
சரிப்பா.
எனக்கு வந்து ஒரு நல்ல அன்பான, நல்ல குணமான ஒரு ஒருத்தர், நல்ல உத்தியோகத்தில் நல்ல சம்பாத்தியம் உண்டு, நல்லா பார்த்துக்கணும் என்ன.
ஆ நல்ல அருமையாக பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக.
நல்லா படித்து சிறந்த வேலையில் இருக்கிற அருமையான கணவன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ம் நன்றி நன்றி.
சிறந்த மருமகன் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜி துர்கா, வயது இருபத்தி ஐந்து, பிஎஸ்சி எம்சிஏ முடித்தவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ள வரனை எதிர்பார்க்கிறார். துர்கா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero nine six nine seven five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரமேஷ் அரவிந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero four four zero seven one. B Tech civil பண்ணியிருக்கிறாரு. சிங்கப்பூரில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ரமேஷ் அரவிந்த் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் தினேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero eight six three three four. B Com மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. திருவள்ளூரில் ட்ராவல்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தினேஷ்குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் நடுவர் திரு ராஜாவின் தொடக்க உரை சென்ற வார தொடர்ச்சி.
செங்கல்பட்டு பெரும்பாலும் நாங்கள் ரயிலில் கிராஸ் பண்ணுற ஊர். செங்கல்பட்டு வந்துருச்சுன்னா சென்னைக்கு ரெடி ஆயிடுவோம். சென்னையில் ஏறினோம்னா செங்கல்பட்டு வந்தோன்னே தூங்க போயிடுவோம். எப்படியோ செங்கல்பட்டு எங்களுக்கு அந்த ஏரியை பார்க்கும்போது ஒரு அழகு. எங்கள் ஊர்லலாம் இவ்வளோ பெரிய ஏரி இல்லையே, அது எப்படி இந்த செங்கல்பட்டுக்காரங்க மட்டும் ஏரி எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க.
ஏன்னா அதில் சில சமயம் போட்டு மாதிரியெல்லாம் போகும், எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த பகுதி, இந்த மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம். அதுவே இந்த மாவட்டத்துக்கு பெருமை, ரொம்ப மரியாதை. இவ்வளவு ஏரிகள் எங்கேயும் இருக்காது. சுத்தி சுத்தி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு. அத்தனையும் இருக்கிற பகுதி. சுதந்திரத்துக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க, வெள்ளைக்காரன் போயிட்டானா நம்ம தேசத்துல தேனாறு பாயும் பாலாறு பாயும். நாங்க தேனாறு ஓடலை, பாலாறு மட்டும்தான் ஓடுது. அது இங்க பக்கத்திலேயே ஓடுது. இந்த செங்கல்பட்டுல இப்படி புதிய மண்டபத்துல ஒரு அருமையான pattimandram. மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியா திகட்டாத இன்பத்தையா? அதாவது சொத்து நிறைய இருக்குது, சேர்த்துக்கிட்டோம்னா பிரச்சனை வருமா, சந்தோஷம் வருமா? இப்படி மண்டபத்தில் இந்த தலைப்பு கொடுக்கறதுக்கு தைரியம் வேணும். பணம் என்பது மனிதன் கண்டுபிடித்தது. அவன் கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல பணத்தை சொல்றாங்க. இறைவன் அப்படின்ற சிந்தனையும் அவன் தான் கண்டுபிடிச்சான்றாங்க. இந்த இரண்டில் கடவுள் கட்டுப்படுத்துவதை விட மனிதனை பணம் கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க. பணம் தான் மனிதனை ஆட்டி வைக்கிறது. அது பேச ஆரம்பித்தால் இந்த உலகம் அமைதியாகி விடுகிறது. காசு பேச ஆரம்பித்தால் உலகின் எல்லா மொழிகளும் அமைதியாக கைகட்டி கேட்கும். அதுதான் உண்மை. எல்லா வகையிலையும் செல்வத்தை சேர்க்கலாம். அந்த காலத்துல ரொம்ப காலம் முன்னாடி மாடுகள் செல்வமா இருந்திருக்கு. இப்ப கூட ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா எரும மாடு அங்க பெரிய சொத்து. கல்யாணம் பண்ணணும்னா எரும மாட்டை கொடுத்து பொண்ணை கூட்டிட்டு வரணும். சில ஊர்களில் ஒரு காலத்துல உப்பு சொத்து மாதிரி இருந்திருக்கு. மாணிக்கம், வைரம், வைடூரியம் சொத்தாக இருந்திருக்கு. நிலபுலம் எல்லா காலத்திலையும் சொத்தா இருந்திருக்கு. காடு கரை, வீடு மனை சொத்தா இருந்திருக்கு. இப்போ நாம எங்க வந்திருக்கிறோம்? கிரிப்டோ கரன்சிக்கு வந்திருக்கிறோம். ஒரு காலத்துல நாணயம் இருந்தது. பிறகு ஃபியட் மணின்னு சொல்லுவாங்க. ஃபியட் மணினா அரசு கொடுக்கிற பவர். அதுல வந்தது தான் ரூபா நோட்டு. ரூபா நோட்டு வந்தது. தங்கம் வெள்ளி நாணயம் போய் அலுமினிய நாணயம் வரைக்கும் வந்தாச்சு. பேப்பர் கரன்சி வந்தது. விதவிதமாக பணம் சொத்து இருக்கிறது. சொத்துக்கு நிறைய வடிவங்கள் இருக்கு. இந்த செல்வத்தை சேர்த்தால் என்ன வரும்? தலைவலி தான் வரும் அப்படின்னு ஒரு மூணு பேர். அதெல்லாம் இல்லைங்க, அதுதாங்க சந்தோஷம். உண்மையிலேயே தங்கம்னு பேர் வைப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல தங்கம் குன்றிமணி கூட இருக்காது. மாணிக்கம்னு பேர் வைப்பாங்க. மாணிக்கம் என்ன நிறம்னு கூட அவனுக்கு தெரியாது. கம்பராமாயணம் படித்தவங்களுக்கு கோசல நாட்டை பற்றி ஒரு சின்ன குறிப்பு இருக்கும். கோசல நாட்டில் ஒரு கோழி என்ன செய்தான், குப்பையை கிளறுதான். குப்பையில் இருக்கிறதெல்லாம் மாணிக்கம், வைரம், வைடூரியம் மின்னுது. இது மின்னுற அந்த மாணிக்கத்தை பார்த்து குருவி கூட்டில் போய் வைக்கிறதுக்கு மின்மினி பூச்சியாக்கம்னு தூக்கிட்டு போய் கூட்டில் வைக்குதான் வெளிச்சத்துக்காக. அப்படி குருவிகள் குப்பையில் இருக்கிற கோழி கிளறிய மாணிக்கங்களை எடுத்து தேடி போய் மின்மினி பூச்சி என்று தவறாக எண்ணி கூட்டில் சேர்க்கிற நாடு கோசல நாடுன்னு கம்பன் சொல்றான். அப்ப எவ்வளவு சொத்து இருந்திருக்கணும். கற்பனை தான், சொத்து இருக்குல்ல, என்ன சேர்த்து வச்சீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்கல்ல. சேர்ப்பது அப்படின்றது கம்பீரம் தரும், அதுதான் என் மகிழ்ச்சின்னு ஒரு மூணு பேர். இல்லைங்க, அதுதாங்க பிரச்சனைன்னு ஒரு மூணு பேர்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் நடுவர் திரு ராஜாவின் தொடக்க உரை வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கோவிந்தராஜன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா லக்ஷ்மி, பெரியம்மா லக்ஷ்மி ரத்னம், ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா, குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
என்னுடைய சகோதரி மகன் கோவிந்தராஜன் பிடெக் முடிச்சிருக்காரு.
சரி.
ஆருத்ராவில் சீனியர் மேனேஜராக இருக்கார்.
சரி.
நல்ல தன்மை உள்ளவர். யாராவது ஒருத்தர் கீழே விழுந்துட்டா உடனே போய் தூக்கி அவருக்கு உதவி செய்யக்கூடியவர். வடகலை ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவங்க.
சரி.
வடகலை ஐயங்கார் குடும்பத்திலே மணமகள் அமைந்தாலும் சரி, இல்லை ஐயர் தெலுங்கு பேசுகிறவங்க, எந்த விதத்துலையாவது ஒரு பிராமின் குடும்பத்தை பெண் கிடைச்சா மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
சரி. கோவிந்தராஜன் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
B Tech mechanical sir.
சரி.
Arudra private கன்சர்னில் வேலை பண்ணுறேன்.
வேலை பண்ணுறீங்க, ரைட். ஓகே.
செவன்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குகிறேன்.
மனைவி எப்படி வேணும்?
அமைதியாக நல்ல பொண்ணாக இருக்கணும் சார். ஃப்ரெண்ட்லி ஜோவியலாக இருக்கணும்.
சரி. கூடிய விரைவிலேயே நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒய்ஃப் உங்களுக்கு அமையணும். மிகச்சிறப்பான ஒரு மருமகள் உங்கள் குடும்பத்துக்கு வரணும். சன் டிவி கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா.
வி கோவிந்தராஜன் வயது முப்பத்தி ஏழு, பிடெக் முடித்தவர், சீனியர் இன்ஜினியராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். கோவிந்தராஜன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five double four seven three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two three four eight one. B C A பண்ணியிருக்கிறாரு. கும்பகோணம் முத்தூட் ஃபின்கார்ப்பில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. மணிகண்டன் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கிரண் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine three two nine eight. B E பண்ணிட்டு பெங்களூரில் ரிஸ்க் கண்ட்ரோல் அனாலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. கிரண் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற Kalyanamalai சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது.
இது தீராத தலைவலியே அப்படின்னு பேசுறதுக்கு திரு ராகவேந்திரன் அவர்கள், தமிழ் பேச்சு மேடைகளில் ரொம்ப பிரபலமாக வர்றவர், நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார், பரிசுகள் வாங்கியிருக்கிறார். நல்ல பேச தெரிந்த பிள்ளை ராகவேந்திரன் அவர்கள். அது எதுக்குங்க அப்படின்னு அவரோடு சேர்ந்து பேசுறதுக்கு புதுக்கோட்டை பாரதி அவர்கள். புதுக்கோட்டையில் ஒரு கம்பன் கழகம் வச்சிருக்கிறாங்க. பத்து நாள் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு மீரா மேடத்தில் கேளுங்க தெரியும். நான் கம்பராமாயணத்துக்காக பத்து நாள் விழா நடத்துகிற ஒரு ஒரு ஆற்றல் வாய்ந்தவர் புதுக்கோட்டை பாரதி அவர்கள். அவரும் சொல்றாரு, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுதான், செல்வத்தை சேர்க்க சேர்க்க வில்லங்கந்தான் சொல்றதுக்கு அவங்க நிறைவாக அந்த அணியில திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள். நிறைய மேடைகள், அவங்க பேச்சுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டம் இருக்கு. அவங்க இன்னைக்கு சொல்றாங்க, செல்வம் வேண்டாம், தீராத தலைவலி. அது கைக்கு வந்துருச்சுனாலே சும்மா இருக்க விடாது, பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த மூன்று பேரும் தீராத தலைவலியே என்று தெம்பாக பேச வந்திருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லையா, அது திகட்டாத இன்பம் தரும் சொல்றதுக்கு திரு பிரிட்டோ அவர்கள். பிரிட்டோ தம்பி அரசு துறையில பணியாற்றுகிறார், மதுரைக்காரர். எங்க ஊருங்க, எல்லாத்துலேயும் முந்தி நிற்கிறது நாங்க தான். நாங்க எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு எங்களை வந்து பார்த்தா தெரியும். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் கிளம்பி செல்வம் சந்தோஷம்னு பேசுறார் பாருங்க, அவர் தான் பிரிட்டோ. பேச்சாளர் வரிசையில எப்பவுமே புதுமுகமா ஒருத்தரால இருக்க முடியும்னா அது சுஜித் தான். சுஜித் குமார் இருக்காரு, அவர் ஒரு பன்னாட்டு நிறுவனத்துல, ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்துல உயர்ந்த பதவியில் இருக்கிறார். அவருக்கு இருக்கிற வேலை பளுவுக்கு இந்த மேடைக்கு அவர் வர்றாருன்றதே ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி எங்களுக்கு. அதை விட ஒரு முக்கியமான வேலை அவர் பண்றார். வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு, எங்கெங்கோ கிராமங்களை தங்கி கிடக்கிற பிள்ளைகளுக்கு என்ஜினியரிங், ஆர்ட்ஸ் காலேஜ் இந்த மாதிரி உயர்ந்த கல்வி தருவதற்கு ஒரு அறக்கட்டளை வைத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்.
எங்க pattimandram சமீபத்தில் தீபாவளிக்கு நடந்தப்போ பாரதி பாஸ்கர் மேடம் வந்து கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை பற்றி சொன்னாங்க. தமிழக அரசு செய்திருக்கிற ஒரு சிறந்த சேவை, கல்வி சேவையால் மிக வறிய குடும்பத்து பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு ஜப்பானிலும் தாய்லாந்திலும் போய் படிக்கிறார்கள். அதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம்னு பேசினாங்க. அவங்க அந்த பேசினதை கேட்டு முதல்வரே அவர்களை அழைத்து பாராட்டினார் என்ற உண்மையை நான் இந்த மேடையில் சொல்கிறேன். ஒரு மேடையில் சொன்ன ஒரு செய்திக்காக முதல்வர் அழைத்து பாராட்டுகிறார் என்றால் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர் அவர். கம்பீரமான நடை, நல்ல தமிழ், எதிர் கட்சியை, எதிர்கட்சினா என்ன, எதிர் அணிய உண்டு இல்லைன்னு ஆக்குகிற வாதத்திறம். அதுலையும் நான் அந்த பக்கம் இருந்தேன்னா அது வேற ரூபம், ரொம்ப நல்லா பண்ணிடுவாங்க. எல்லாத்த விட சனிக்கிழமைகளில் ஒரு ஆங்கில நாளிதழில் திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதுறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய சாதனை. ஏறக்குறைய நூற்றி ஐம்பது வாரமாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார். இவ்வளவு சிறந்த ஒரு பேச்சாளர். அவங்க சொல்றாங்க, மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தையே அப்படின்னு சொல்றாங்க. ஆறு பேர் தயாராயிட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் செங்கல்பட்டு மாதிரி நகரத்தில் நான் இதுவரை pattimandram பேசியதாக எனக்கு நினைவில்லை. பாப்பையா சார் தலைமையிலே நாங்கள் வந்ததாக நினைவில்லை. இந்த ஊருக்கு இதுதான் முதல் முறை. ஏறக்குறைய என்னோட அனுபவத்தில் ஒரு முப்பது ஆண்டு காலத்தை தாண்டி முதல் முறையாக செங்கல்பட்டு நகரத்திற்கு பட்டிமன்றத்தை கொண்டு வந்த கல்யாண மாலைக்கு, சன் டிவிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்குவோம். மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை என்று சொல்வதற்கு வருகிறார் தம்பி ராகவேந்திரன் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பிலே அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை பேச வருகிறார் திரு ராகவேந்திரன் அடுத்த வாரம்.
ஏங்க, பணம் மட்டும்தான் மதிப்பை தரும்னா சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு குபேரனை விட கூடுதலாக பணம் வச்சிருந்தவருங்க பட்டினத்தாரு.
ம்
அந்த பணம் அவருக்கு மகிழ்ச்சியை தரல. வெறும் கோவணத்தோடு அவர் வீதிக்கு வந்து நின்னாருன்னா அதுதாங்க அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது.
இப்போ எல்லாரும் அப்படியே போகணுன்றீங்க.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.